Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான மூலிகை காம்போ போடுவோம். நம்ம கொடுக்குற மூலிகைகள் எல்லாமே வீட்டில் வளர்க்க வேண்டிய ரொம்ப அரிய வகை மூலிகைகள். எல்லா இடத்துலையும் இது வந்து கலெக்ஷன்ஸாக கிடைக்காது. நமக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதனால காம்போவில் மட்டும் நம்ம வந்து கம்மியான ப்ரைஸுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த காம்போ. இதில் என்னென்ன இந்த இதில் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஹேர் ஆயிலுக்கு காய்ச்சறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான காம்போ. இதில் வந்து மஞ்சள் கரிசாலை, இது பாருங்க, மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லிட்டு நிறைய மார்க்கெட்டில் விற்கிறது டூப்ளிகேட்டு. இதில் பாருங்க, இந்த இலைகள் எப்படி இருக்குன்னு மொட்டை மொட்டையாக இருக்கு பாருங்க. இப்படி ஒரு ஒரு ஷார்ப் இல்லாமல் இப்படி மொட்டை மொட்டையாக வருது. இதுவே கடையில் நமக்கு மஞ்சள் கரிசாலைன்னு கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி ஷார்ப்பாக கத்தி மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண மாதிரி இருக்கும். அது வந்து போலிங்க, அது வந்து ஒரு குரோட்டன். அதுதான் இப்போ நிறைய சந்தைகள்ல கிடைக்குது மஞ்சள் கரிசாலைன்ட்டு. அது சாப்பிடக்கூடாது. இதுதான் காயக்கல்ப மூலிகை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வெள்ளைக்கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம். இது வந்து ஹேர் ஆயிலுக்கு, இது உள்ளுக்கும் சாப்பிடலாம். ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு இந்த இலைகள் வந்து ரொம்ப நமக்கு உபயோகமா இருக்கும். ஹேர் ஆயில் காய்ச்சி தேய்ச்சோம்னா நல்ல முடி கருக்கருன்னு வரும். அதுக்கப்புறம் நீர் பிரம்மி, பிரம்ம வழுக்கை, ரெண்டு பேர் உண்டு. அது இது பாருங்க, இதுதான் நீர் பிரம்மி. சில இடங்கள்ல பிரம்ம வழுக்கை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவும் அதே போலதான். இது வந்து கொஞ்சம் கசப்பு சுவையுடையது. உள்ளுக்கும் சாப்பிடலாம், இல்லை ஆயில்ல காய்ச்சியும் தேய்க்கலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு அப்படியே ஒரு ரெண்டு இலையை கூட பிச்சு நம்ம வாயில போட்டோம்னா அவ்வளோ மருத்துவ குணமுடையது. இது வந்து கரும்புலாம். கரும்புலாம் உங்களுக்கு பெரும்பாலும் நர்சரியிலே கிடைக்காத ஒரு மூலிகை. ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இதனுடைய இலைகளையும் நம்ம பறிச்சு தலையில அரைச்சு தேய்ச்சி குளிக்கலாம். முடிகள் உதிர்றது வந்து கண்ட்ரோல் ஆகும். இதனுடைய பழங்களும் ஆயில் காய்ச்சலாம். அந்த ரெண்டு இதுக்குமே இது பயன்படுது. இந்த காம்போ விலை விவரம் நான் டாபிக்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிங்க. குறைஞ்ச அளவில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதனால வெப்சைட்டில் அப்டேட் பண்ண மாட்டேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.